வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். தூய்மை பணியாளர்களுக்கு நாள்தோறும் காலை, மதியம் உணவு. வீ.கவிகணேசன் MC பணியை பாராட்டிய இணை ஆணையர் V.P ஜெயசீலன். தமிழகத்தின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழிகாட்டுதலுடன் திருவொற்றியூர் பனிரெண்டாவது வட்டத்தில் மாமன்ற உறுப்பினர் வீ.கவிகணேசன் ஏற்பாட்டில் தொடர்ந்து நாள்தோறும் தூய்மை பணியாளர்களுக்கு காலை சிற்றுண்டி மற்றும் மதிய உணவு வழங்கி வரும் பெருநகர சென்னை மாநகராட்சியின் பனிரெண்டாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் வீ.கவிகணேசனின் பணியை பாராட்டி வாழ்த்து தெரிவிக்கும் விதமாக கடந்த இருபத்தி இரண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நேரில் வருகை தந்து தூய்மை பணியாளர்களுக்கு உணவு பரிமாறினார் பெருநகர சென்னை மாநகராட்சியின் ஆணையாளர் குமரகுருபரன். இதனைத் தொடர்ந்து விநாயகர் சதுர்த்தி தினமான இன்று இருபத்தி ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை சென்னை மாநகராட்சி சுகாதாரம் இணை ஆணையர் V.P ஜெயசீலன் நேரில் வருகை தந்து தூய்மை பணியாளர்களுடன் அமர்ந்து காலை சிற்றுண்டி அருந்தி வீ.கவிகணேசனின் பணியை பனிரெண்டாவது வட்ட திமுக செயலாளர் க we Satishkumar Ex MC முன்னிலையில் பாராட்டினார். தொடர்ந்து தூய்மை பணியாளர்களுடன் அமர்ந்து குழு புகைப்படம் எடுத்துக் கொண்டனர்.